رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கும் போது கொலை செய்யப்பட்ட கலீஃபா யார்? இதுக்கான ஆன்சர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த உலகத்தில் மனிதர்களை தன்னை வணங்குவதற்காக தான் அல்லாஹ் படைத்தான். ஆனால் தான் எதற்காக படைக்கப்பட்டோம் என்பதை மறந்து மனிதன் நிரந்தரமில்லாத உலக ஆசைகளில் ஈடுபட்டு தன்னை அழித்துக் கொள்கிறான். தான் படைத்த மனிதன் தன்னை மறந்து இணை வைத்து விட்டானே என படைத்த இறைவன் கோபம் கொள்ளாமல் நிறைய தூதர்களை இந்த உலகிற்கு அனுப்பி நேர்வழி காட்டினான். முந்தைய நபிமார்களின் காலத்தில் தொழுகை இருந்தது. ஆனால் இப்ப இருப்பது போல் 5 வேளை தொழுகை கடமையாக்கப்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக மிஅராஜ் பயணத்தில் 5 வேளை தொழுகை கடமையாக்கப்பட்டது. எந்த அளவுக்கு தொழுகை முக்கியம் என்றால் அதை விட்டால் மறுமையில் தண்டனை உண்டு. நமக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் தொழுகை. தொழுகையை விட எந்த நிலையிலும் அனுமதி இல்லை. ஒருவர் 5 வேளை தொழுகைகளை சரியாக பேணுபவராக இருந்தால் அவர் வெற்றி அடைந்து விட்டார். நாம் மட்டும் தொழாமல் நம் குடும்பத்தில் உள்ளவர்களை, பிள்ளைகளை தொழ கட்டாயப்படுத்த வேண்டும். என் கணவன் என் மீது அன்பாக இல்லை, என் மனைவி என் பேச்சை கேட்பதில்லை, பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்பதில்லை என குடும்பத்தில் வாழும் ஆண் பெண் இவர்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்கும். இதை பற்றி நீங்கள் கவலைப்படும் போது அல்லாஹ்விடம் துவா செய்வதற்கு முன் அவர்களிடம் தொழுகை உள்ளதா, நீங்கள் சரியாக தொழுகின்றீர்களா என பார்க்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் முதலில் நீங்கள் சரிவர தொழுது துவா செய்யுங்க. பிறகு நீங்கள் யாரை குறித்து கவலைப்படுகிறீர்களோ அவர்களை சரிவர தொழ கட்டாயப்படுத்துங்க. இதில் நாம் தொழுவது என்பது நம் கையில் உள்ளது. நாம் உறுதியாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் 5 வேளை தொழ முடியும். ஆனால் நம் துணையோ பிள்ளைகளோ தொழ வேண்டும் என்றால் அவர்கள் மனது வைக்க வேண்டும். முழுமையாக அவர்கள் தொழுகையை கடைபிடிக்கும் வரை அவர்கள் குறித்த உங்கள் கவலை தீராது. நான் எவ்வளவோ சொல்றேன், ஆனால் அவர்கள் கேட்பதில்லை. அல்லாஹ்விடம் நான் துவா செய்கிறேன், எந்த பலனும் இல்லை என்பவர்கள் நீங்கள் எவ்வாறு துவா செய்தால் உங்கள் பிரச்சனைகள் தீரும்? உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் சிறக்கவும் உங்கள் துணை உங்கள் சொல் பேச்சு கேட்கவும் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டிய ஒரு துவாவை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர நீங்கள் என்ன துவா ஓதுனீங்களோ இல்லையோ, இந்த ஒரு துவாவை விடாமல் ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் மகிழ்ச்சியான நல்ல குடும்பம் அமையும். உங்கள் பிள்ளைகள் பெறப்போகும் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. துவா என்னன்னு இப்போ பார்க்கலாம்.
ரப்பிஜ்அல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் ஸுர்ரிய்யதி ரப்பனா வதகப்பல் துஆ. ரப்பிஜ்அல்னி முகீமஸ் ஸலாத்தி வமின் ஸுர்ரிய்யதி ரப்பனா வதகப்பல் துஆ. இதோட மீனிங் என்னன்னா, என் இறைவனே, தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளோரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே, என்னுடைய பிரார்த்தனையையும் ஏற்றுக்கொள்வாயாக. தொழுகை இருந்தால்தான் ஒருவருக்கு வெற்றி கிடைக்கும். அவரது நடவடிக்கையில் மாற்றம் ஏற்படும். அதை இந்த துவா உருவாக்கும். இந்த துவாவை தொடர்ந்து ஓதுவதன் மூலம் தொழுகையாளிகளாக அவர்கள் மாறுவார்கள். தொழுகை அவர்களிடம் வந்துவிட்டால் போதும், இது சரி, இது தவறு, இப்படி பேசக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது என எல்லா நல்ல குணங்களும் தானாக அல்லாஹ் அவர்களுக்கு தந்து விடுவான். ஒவ்வொரு பெற்றோரும் அவசியம் ஓத வேண்டிய துவா. குறிப்பாக பெண்கள் அதிகமாக ஓதுங்க. ஏனென்றால் தன் பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. அவர்கள் எதிர்காலம் என்ன ஆக போகுது என அதிகமாக புலம்புவது தாய்மார்கள்தான். ஒரு தாய் தன் பிள்ளைக்காக கேட்கும் துவாவை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். இந்த துவாவை நல்லா அழுத்தமாக அழுது கேளுங்க. நிச்சயம் உங்கள் பிள்ளைகள் சிறந்த பிள்ளைகளாக வளர்வார்கள். உங்கள் துணை மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். இப்படி ஒட்டுமொத்த குடும்பமும் ஒரு வீட்டில் தொழுகையாளியாக இருக்கும்போது அந்த வீட்டில் ஷைத்தானுக்கு இடம் இருக்காது. இருக்கும் முசீபத்துகள் எல்லாம் விலகி ஓடிவிடும். மலக்குமார்களின் வருகை அதிகமாக அந்த வீட்டில் இருக்கும். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருள், ரிசுக், கருணை என நாலா புறத்திலிருந்தும் உதவிகள் தேடி வரும். இன்று முதல் ஓத ஆரம்பிங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையே மாறும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். மதீனா ஹிஜ்ரத்தில் நபிகளாருக்கும் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உதவியாக சென்ற அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அடிமையின் பெயர் என்ன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.